முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அங்கு சென்று அந்த மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் பதவி விலக வேண்டும், இல்லது அவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஏற்கனவே மரக்கான சம்பவமும் சிபிசிஐடிக்கு தான் மாற்றினாங்க. என்ன நடந்தது? சிபிசிஐடிக்கு மாற்றுறது அந்த விஷயத்தை ஆற போடுவதற்கு சமமாக தான் நான் பார்க்கிறேன்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் திமுக அரசு மீது மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கடும் குற்றச்சாட்டு. மத்திய இணையமைச்சரான பின்பு முதல் முறையாக kovai வந்த எல்.முருகன் அவர்களுக்கு kovai விமான நிலையத்தில் பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
தமிழக அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு தினம். கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற அந்த சம்பவம் எவரொருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். திமுக அரசினுடைய, ஸ்டாலின் அரசினுடைய கையாளாகத்தனத்தை இந்த சம்பவம் காட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த கள்ளச்சாராயத்தால், விஷச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே அங்கே ட்ரீட்மெண்ட்டில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் திமுக அரசினுடைய போலி திராவிட மாடல். அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்த உடனே மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. தமிழ்நாடு முழுவதும் போதை கலாச்சாரம், எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள். அது போதாமல் இப்போ இந்த கள்ளச்சாராய இதுக்கு ஒரே காரணம் தீர்வு மதுவிலக்கு கொண்டு வரணும். இந்த எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு அங்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதியும் கொடுத்து சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் எடுப்போம். இந்த சம்பவம் திமுக அரசு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். ஸ்டாலின் தன்னுடைய கடமையை தட்டி கழிக்கக்கூடாது. திமுக அரசு முழுமையாக தன்னுடைய பொறுப்பை ஒத்துக்கொள்ள வேண்டும், தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த துறையினுடைய சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்டவர் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். இதே பக்கத்தில், அதே பக்கத்து மாவட்டத்தில் ஒரு 4-5 அல்லது ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பு இதே போன்று மரக்காணத்தில் ஒரு சம்பவம், அதுல கூட நடவடிக்கை எடுக்கல. இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்காம கள்ளச்சாராயத்திற்கு துணை போகின்ற அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. இந்த அரசாங்கம் மக்களை காக்கும் அரசாங்கமாக இருக்க வேண்டும். மாறாக மக்களுடைய உயிரை எடுக்கின்ற அரசாங்கமாக தான் இந்த திமுக அரசாங்கம் இருக்கிறது. திமுக அரசாங்கத்தின் மேல மக்கள் ஏற்கனவே மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் ஒரு எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத சம்பவம். இந்த சம்பவத்திற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பொது வெளியில தன்னுடைய வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பார்க்க வேண்டும். ஒரு முதலமைச்சர் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து 2 நாட்கள் ஆகிறது, தொடர்ந்து மரணங்கள் உயிர் பலியானது நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு இந்நேரம் சென்றிருக்கணும். ஆனா அவர் போகிறதுக்கு என்ன தயக்கம்? ஏன் மக்களை போய் பார்க்க மாட்டேங்கிறார்? பாதிக்கப்பட்ட மக்களை போய் இந்நேரம் பார்த்துருக்கணும்ல. ஆக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் சந்திக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு சந்திக்கிறதுக்கு முகம் இல்லை. மிகப்பெரிய ஒரு தோல்வி, அரசாங்கத்தினுடைய தோல்வி. ஏன்னா அரசாங்கம் இயங்குகிறதா இல்லையா என்பதே இங்கே ஒரு இதற்கு சரியான எடுத்துக்காட்டு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அங்கு சென்று அந்த மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் பதவி விலக வேண்டும், இல்லது அவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய. அதனாலதான் சொன்னேன், சம்பந்தப்பட்ட அமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்த அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும், ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அதனாலதான் சொன்னேன், ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று மக்களிடத்துல பொது வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களை சென்று அவர்களை பார்க்க வேண்டும். அப்பதான் தெரியும் உண்மை என்ன என்று தெரியும். பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களிடத்துல சொல்லுவாங்க, உங்களுடைய கையாளாகத்தனத்தால எங்களுடைய உயிர் போயிருக்கிறது. இன்றைக்கு பலர் குழந்தைகள் தங்களுடைய அப்பாவை இழந்திருக்கிறார்கள். பல குழந்தைகள் இன்றைக்கு வந்து தங்களுடைய சகோதரனை இழந்திருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு பேரிடர் ஆக இந்த சம்பவம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மரக்கான சம்பவமும் சிபிசிஐடிக்கு தான் மாத்தினாங்க. என்ன நடந்தது? சிபிசிஐடிக்கு மாத்துறது அந்த விஷயத்தை ஆற போடுவதற்கு சமமாக தான் நான் பார்க்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் அது வந்து ஒரு ஆற போடுறதுக்கு அல்லது மக்களை மறக்கடிக்க செய்வதற்கான ஒரு யுக்தியாக தான் இந்த கமிஷன், இந்த சிபிசிஐடி என்கொயரி எல்லாம் இருக்கிறது. உடனடியாக ஏன் நடவடிக்கை என்ன எடுக்கல, என்ன தவறு, என்ன பிரச்சனை, சம்பந்தப்பட்ட அமைச்சர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, முதலமைச்சர் ஏன் முதல்ல போய் பார்க்கல, இன்னும் அந்த இடத்த நேரம் போய் மக்களை பார்த்துருக்கணும்னு. ஒரு சரியான முதலமைச்சர் சரியான ஆட்சி கொடுக்குறாருன்னா நேரடியாக மக்களை போய் சந்திச்சிருக்கணும். இன்னைக்கு வரல மக்களை போய் பார்க்கல. அதுதான் எங்க தலைவர் கேட்டிருக்காருல்ல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்கோம். இதுதானங்க நாங்க தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய போதை கலாச்சாரம் கிராமம் கிராமமும் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்கோ இல்லையோ, ஆனா டாஸ்மாக் கடை தங்களை வரவேற்கிறது. அதே போல இன்றைக்கு கஞ்சானுடைய புழக்கம், ஒவ்வொரு ட்ரக்ஸினுடைய புழக்கம் பள்ளிகளுக்கு பக்கத்துல மாணவர்கள் மத்தியில அந்த புழக்கம் ஆயிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய அரசாங்கம் திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம். அவர்களுடைய கையாளாகத்தனத்தினாலதான் இவ்வளவு சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு வந்து பாருங்க, மக்களோட உயிரை விட ஒரு கூட்டணி கட்சி வந்து பகைச்சிக்க கூடாது, கூட்டணி கட்சி தங்களை ஏதாவது சொல்லிடுவார்களோ என்ற ஒரு பயம் கூட்டணி கட்சி மேல ஒரு இருக்கிற பயத்தை தான் காட்டுகிறது. மக்கள் மேல, மக்கள் உயிர் மேல அவர்களுக்கு மதிப்பில்லை, மக்கள் உயிர் மேல அவர்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் காட்டுகிறது.